இந்திய சினிமாவில் மிக பிரபலமான பாடகிகளில் ஒருவர் தான் சின்மயி. பாடகி மட்டுமன்றி சிறந்த டப்பிங் கலைஞரும் ஆவார். வைரமுத்துவால் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை மீட்டி மூலமாக சின்மயி முன்வைத்தார். அதன் பின்னர் இவருக்கு ரெட் கார்டு வழங்கப்பட்டது. அதன் பின்னர் தமிழில் டப்பிங் பேசாமல் இருந்து வந்த சின்மயியை தடைகளை மீறி லியோ படத்தில் த்ரிஷாவுக்கு டப்பிங் பேச வைத்திருப்பார் லோகேஷ் கனகராஜ். இதனால் சில சர்ச்சைகளும் எழுந்தது. சமீபத்தில் தக்லைஃப் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் முத்துமழை பாடலை பாடினார். அது மிகவும் வைரலானது. அதன் பின்னர் பலரும் சின்மயிக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் சின்மயி அளித்த பேட்டி ஒன்று தற்போது வைரலாகி வருகின்றது. இந்த பேட்டியில் வைரமுத்து தன்னிடம் தவறாக நடந்து கொண்ட விதம் குறித்து பேசியிருக்கின்றார். வைரமுத்து என்னை கட்டிப்பிடித்து அணைக்கும் போது நான் அப்படியே உறைந்து விட்டேன். இது என்னவோ தப்பா இருக்குன்னு தோணுச்சு. எனக்கு கையும் ஓடல, காலும் ஓடல. ஒரு நிமிடம் அப்படியே நின்று விட்டேன். என் மூளை வேலை செய்யவில்லை. பின் பதறி அடித்து ஓடி வந்தேன். என் அம்மா கீழே இருந்தார். என் அம்மா அங்குதான் இருக்கின்றார் என்று தெரிந்துதான் அந்த ஆள் இப்படி செய்தார். என் அம்மா என்னை எப்பவுமே தனியா விட மாட்டாங்க, மேலதான் என்று இருந்தாங்க. எனக்கு இப்படி நடந்தது என்று என் அம்மாவிடம் சொன்னேன். உன் கேரக்டர் என்னென்று சோதிக்க அப்படி பண்ணாரோ என்னவோ, இவங்க பெரிய ஆளுங்க, எது சொன்னாலும் கொலை கூட பண்ணிட்டு போயிருவாங்க என என் அம்மா கூறினார் என்று சின்மயி பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருந்தார்.